எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில jathagam நல்லா இருக்கா, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சூட்சும முறையை நான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. அடுத்தது சாபங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நூத்தி எட்டு சாபங்கள் இருக்கு. அதுல இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு உண்டான சாபங்கள், பர்டிகுலரான சாபங்கள் இருக்கு. அப்போ இந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விஷயங்கள் சாப நிவர்த்தி செய்தால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கோயில்கள், சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப ஏன் கோயிலையும் சித்தரையும் நம்ம வந்து ரெண்டும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள் வந்து சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இது நடக்காது, இது உங்களுக்கு உகந்த கோயில் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் அருளிய வழிகாட்டி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்க்கையில சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நேரடியா இறைவனை போய் நம்ம வந்து அவருடைய அனுகிரகம், அவருடைய நம்மளுக்கு பார்வை, நல்ல ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு முறையை தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்கள அவங்களுடைய குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்களை வழிகாட்டி இந்த குலதெய்வத்தின் மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான ஒரு முறையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூட்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலரா இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு உடனே சக்சஸ் ஆகுறது. பல விஷயத்துல போய் ஒரு சக்சஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம ஒரு விஷயத்துல எடுத்து அதுல தீவிரமா இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்ப நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடியுது. இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள், இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட அவர் வந்து ஒரு பெண், அந்த நட்சத்திரத்துடைய மனைவிகள் தான்
இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருங்களா மேடம்?
இல்லைங்க, அவருடைய மனைவி தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோட இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதி அப்படிங்கிற அஸ்வினி சந்திரன், ரேவதி வந்து உங்களுக்கு புதன். இந்த ரெண்டு கிரகங்களுமே வலிமையான கிரகம், அவங்களுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திர வழிகாட்டின் படியே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒவ்வொரு சாபங்கள் இருக்கு. சாபங்கள் இல்லாத ஜாதகங்கள் கிடையாது. அதன் மூலியமா தான் திருமணம் உங்களுக்கு தாமதமாகுது, தொழில் தாமதமாகுது, மருத்துவ செலவு கிடைக்குது. இப்ப நம்மளுக்கு என்னதான் பணம் புழக்கம் இருந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புலம்பல்கள் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு உண்டான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சமங்கள். இந்த சூட்சமத்திற்கு உண்டான சித்தர்கள் வழிகாட்டின கோயில்கள், அவர்களுடைய மந்திரங்கள், அவர்கள் என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சாபங்கள் இருக்கு, அதை எப்படி விமோச்சனப்படுத்தி அதன் மூலியமாக நீங்க வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, குபேரர் அப்படின்னு இன்னைக்கு வந்து குபேர யோகம் எனக்கு கிடைக்கும், பணம் ஐஸ்வர்யம் அப்படின்னாவே குபேரர்கள்னு சொல்றோம். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், குபேர அமைப்பை நம்ம எப்படி ஈஸியா வந்து அந்த யோகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவரை காக்கின்ற ஒரு பூத கணங்கள் இருக்கு. குபேர பூத கணங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த குபேர பூத கணங்கள் யார் அப்படின்னா முக்கியமா வந்து பத்து பேர் இருக்காங்க. அதுல நம்ம ரெண்டு பேர்த்தோட பெயரை சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. இதை வந்து நீங்க சோதிச்சுட்டு கூட பாத்துக்கலாம். நீங்க ஒரு ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றத பதிவு பண்ணுங்க.
ஓகே, நீங்க வந்து இந்த குபேர பூதங்கடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு. சங்கநிதி பத்மநிதி, சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு ரெண்டு பூத கணங்கள் தான் குபேரருடைய எல்லா செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப வந்து நம்ம வந்து ஒரு புதையல் அப்படின்னாவே பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குபேருடைய செல்வம் தான் எல்லா தெய்வங்களை விட குபேரர் செல்வம் அதிகம். அப்ப அவற்றை காக்கக்கூடிய ஒரு பூத கணங்கள் யாரு அப்படின்னா சங்கநிதி பத்மநிதி. அப்ப இந்த ரெண்டு தெய்வத்துடைய பூதகணங்கள் தெய்வத்துடைய பெயரை சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் நீங்க சொல்லலாம். அப்ப இந்த பூத கணங்களுடைய பெயர் எப்படின்னா ஓம் ஸ்ரீம் சங்கநிதி பத்மநிதியே நமக. அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் ஸ்ரீ சங்கநிதி பத்மநிதி நமக. இவங்க ரெண்டு பேர் பேரை வந்து உள்ள கொண்டு வந்துடும். இவங்களுடைய உச்சரிப்பு நீங்க சொல்ல சொல்ல செல்வங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். நீங்க ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், ஒரு கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்றதுக்கு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குலதெய்வமும் இதோடைய அனுகிரகம் பெற்றதாக இருக்கும். அப்ப இந்த சூட்சும மந்திரம் நீங்க எதை சொல்றீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த சூட்சும மந்திரத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அற்புதமா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அதை கொடுத்துரும். அந்த திருவாதிரை வந்து ஆறாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திர வரிசைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இப்ப வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஒரு வரிசை இருக்கு. இப்ப நம்ம எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இப்ப அஸ்வினியில போட்டு லாஸ்ட்ல மிருகசீஷம் போட்டு, ஏன்னா எல்லாமே வந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லலாம். கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு வரிசையில அமைஞ்சிருக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் எப்ப வருது, இந்த திருவாதிரை நட்சத்திரம் எந்த எந்த கட்டத்துல உட்கார்ந்துருக்கு, புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ராசி பலம் பெற்றிருக்கு. அந்த வரிசை, அதோட நம்பர்ஸ், இது ஆறாவது நட்சத்திரம்னா ஆறாவது நட்சத்திரத்துக்கு என்ன பலன், இது எல்லாமே வந்து ஒரு நட்சத்திரத்துடைய அமைப்புல இருக்கு. சரி, இப்ப திருவாதிரை ராகுவோடைய அம்சம். இப்ப இந்த ராகு அப்படின்னா என்ன அப்படின்னா, இவங்க ஒரு நிலையில படுக்கவே மாட்டாங்க. ராகுவோடைய அம்சத்துல இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பரண்டு பரண்டு படுப்பாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து தூக்கம் இன்மைன்னு சொல்லுவாங்க, தூக்கம் இன்மை. அதனால ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு திருவாதிரை நட்சத்திரம். அப்ப இது யாருடைய நட்சத்திரம்? ராகுன்னு சொல்லிட்டோம். அப்ப அவங்களுடைய உடல் பாகம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க முதுகு தண்டு வடம் கட் கொஞ்சமாவது வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கும். அவங்க என்னைக்கா இருந்தாலும் பேக் பெயின் அப்படிங்கிறதுல வந்து மாட்டிக்குவாங்க. அதை கொஞ்சம் அவங்க இப்ப இருந்து அதை கரெக்ட் பண்ணிட்டேன்னா போதும். ஓகே, இந்த நட்சத்திரத்துடைய அதிபதிங்கிறது ராகுவே நீங்க வழிபடணும். ராகு யாரு? நம்ம ஜாதக நாக தோஷத்துல இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும், கலஸ்திர தோஷத்துல இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். அப்ப இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்ன சாபம் பெற்றிருக்குன்னா கலி சாபம், கலியுகத்துடைய சாபம். அப்ப அந்த கலியுகத்துடைய சாபங்கள் எதனால உண்டாகுது? எனக்கு மட்டும்தான்ப்பா எல்லாமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவீங்க. என்னுடைய ஜாதகக்கட்டை என்னதான் சொல்லுது அப்படின்னு கேட்பீங்க. அப்ப இந்த கலியுக சாபம்னா லேட்டான திருமணத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். எல்லாமே அவங்களுக்கு மட்டும் லேட்டா நடக்கும். எல்லாமே குழந்தை லேட்டு, திருமணம் லேட்டு, தொழில் இதெல்லாம் லேட்டு. இவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகணும் அப்படின்னா எல்லாரும் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல ஸ்டாண்டர்ட் ஆனாங்கன்னா இவங்க கொஞ்சம் தள்ளி தான் ஸ்டாண்டர்ட் ஆவாங்க. ஏன் அப்படின்னா இந்த இந்த சாபத்தால என்ன அப்படின்னா மனோவியாதி, பயம், மனசோர்வு, மனோவியாதின்னு சொல்லுவாங்க. பயம், மனசோர்வு இந்த சாபத்தால அவங்க பிடிபட்டிருப்பாங்க. சொல்லலாம், நான் வந்து ரொம்ப தைரியம், நான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவேன், எதுனாலும் நான் சமாளிப்பேன்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது.
மனோவியாதினா என்னன்னா, அந்த மனோவியாதிங்கிறது வந்து வந்துட்டா ஒரு விஷயத்தையும் ஸ்டாண்டர்டா கொண்டு வரவே முடியாது. புரியுதுங்களா? எந்த விஷயத்திலும் திருப்தியே இருக்க மாட்டாங்க. அப்போ இது பண்ணா நஷ்டமாயிடுமா, அது பண்ணா நஷ்டமாயிடுமா, நிறைய விஷயங்களை பார்த்து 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 அவங்க வந்து மனசுக்குள்ள மன சோர்வே ஆயிடுவாங்க. இப்போ நான் என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? இந்த சோர்வு கலியுக சாபம்னு சொல்லுவாங்க. இந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சித்தர் யாரு அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு திருமூலர் சித்தர். திருமூலர், ஓம் ஸ்ரீம் திருமூலரே நமக, அவ்வளவுதான். மந்திரம் பார்த்தீங்கன்னா திருமூலர். சித்தருடைய பெயரை சொல்லும் போதே எல்லா அனுகிரகங்களும் உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேர்ந்துரும். நீங்க வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்போ இந்த திருமூலர் சித்தர் தான் இந்த சாப விமோச்சை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இவருடைய பெயரை எப்படி சொல்லணும்? திருமூலரே நமக அப்படின்னு நாற்பத்தி எட்டு முறை சொல்றதுக்கு முன்னாடி சங்கநிதி பத்மநிதி, அடுத்தது உங்க குலதெய்வம். இப்படி இந்த அதுக்கப்புறம் ஆறாவது நட்சத்திரம். இது வந்து என்ன சொல்லியிருக்கேன்? ஆறாவது நட்சத்திரம். இந்த ஆறாவது நட்சத்திரம் நோய் எதிரி கடன் தொல்லை. உங்களுக்கு தான் நிறைய மருத்துவ செலவு, அடிக்கடி ஏதாவது போவீங்க. அடுத்தது என்ன பண்ணுவோம்? உங்களுக்கு எதிரிகளை உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. எல்லாத்தையும் துஷ்மமாக்கிடுவீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கக்கூடிய எதிரி வெல்லக்கூடிய அமைப்பும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அப்ப இந்த நட்சத்திரக்காரர்கள் நல்ல வலிமை பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? சித்தர் வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க சொல்லணும். ஓகே, அப்ப இந்த நட்சத்திர இந்த சித்தர் என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு சூட்சும முறை கோயில கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் இல்லையா? அப்போ திருவாதிரை நடனமாடும் நடராஜர் எங்க ஸ்தலம் வந்து சிதம்பரம். சாமானியமா இருக்கிறவங்களுக்கு அபூர்வ செல்வத்தை கொடுக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜர், சிதம்பர நடராஜர் சுவாமி. அவர் நடனமாடக்கூடிய அமைப்பு, செல்வத்தை அள்ளி அபூர்வமான செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வ கோயில். அப்ப இந்த நடராஜர் சிதம்பர நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு தீந்துருமா உங்க ஜாதக கட்டத்துல. அப்ப இந்த சித்தர் சொல்லியிருக்காரு, திருமூலர் சித்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சாபம் பெற்ற நீ அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா அனைத்து செல்வங்களும், அது அபூர்வமான செல்வங்களை பெற முடியும்னு சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம். அப்ப நடராஜர் என்னது? திருவாதிரை நடனமாடும் நடராஜர். அவர் ஆனதே திருவாதிரை நடனமாடும் நடராஜர்.
அப்ப திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அங்க அவ்வளவு வலிமை, புரியுதுங்களா? அப்ப அந்த கோயிலுக்கு போகும்போது நம்மளுடைய பலம் அதிகமாகும், குடும்ப பலம் அதிகமாகும், செல்வம் சேர்க்கை உண்டு பண்ணும். சூட்சமத்தை கைவிட்டா நம்மளுக்கு எதுவும் நடக்காது. சூட்சமமான முறையில தான் எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து எதிர்கொள்ளணும். அப்ப உங்களுக்கு சாமானியமா இப்ப ரொம்ப நார்மலா இருக்கீங்க, ஒரு நார்மலா இருக்கக்கூடிய பர்சன் கூட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அபூர்வ செல்வத்தை பெற வேண்டும் என்றால் இந்த விஷயத்தை கையாள வேண்டும். சரிங்களா? சரி, மத்த நட்சத்திரக்காரர்கள் போகலாமா அப்படின்னா, நான் கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாம். ஆனா உங்களுக்கு உண்டான ஒரு சித்தரை நீங்க மட்டும்தான் நீங்க ப்ரே பண்ணணும். சரிங்களா? அப்போ சங்கநிதி பத்மநிதியே நமக. அப்ப திருவாதிரைக்கு திருமூலரே நமக, ஓம் போட்டுக்கணும் முன்னாடி. புரியுதுங்களா? அப்ப இந்த கலியுக சாபம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். இதெல்லாம் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில என்னென்ன நடந்துச்சு, எப்படி நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு எல்லாமே பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அதன்படி இப்ப நான் சொன்னது உங்களுக்கு இருக்கா அப்படின்னு நீங்க கமெண்ட் போடுங்க. கண்டிப்பா உங்களோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் நல்ல தெளிவான விஷயம் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறதே நீங்க தெளிவா கேட்டுக்கணும், நோட் பண்ணிக்கணும். ஏன்னா கையில் எழுதப்படும் விஷயம் காலத்திற்கும் அழியாதது. கையில எழுதுற விஷயம் என்னைக்கும் அழியவே அழியாது. அப்ப அந்த கையில எழுதுன இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து அவங்க எழுதியிருக்காங்க, இவங்க எழுதியிருக்காங்க, சித்தர் எழுதியிருக்காங்க, ஓலையில எழுதியிருக்காங்க அப்படின்னா எப்படி நம்ம கொடுவோம்? அவங்க கையில எழுதி ஓலையில வச்சிருக்காங்க, அதே நம்ம வந்து மொழிபெயர்த்து எடுத்திருக்கோம். அப்ப எழுதப்பட்ட விஷயம் என்னைக்கும் அழிவில்லாதது, அது நல்லா தெளிவா தெரியும். அப்ப நம்ம கையில எழுதும் போது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, இந்த கை விரல்கள் இருக்கு இல்லையா, கையில எழுதும் போது நம்ம கை விரல்கள் நரம்புகள் ஆக்டிவேட் ஆகும். மூளை அந்த எழுத்துக்களை நிர்ணயிக்கும். அப்ப மூளை நம்மளுக்கு செயல்பாடு அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? மெமரி பவர் நம்மளுக்கு அதிகமா இருக்கும். அப்ப இது எல்லாமே வந்து எழுதுறதன் மூலியமா நம்மளுக்கு நிறைய விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் அழியா செல்வம் நம்மளுக்கு என்னைக்கு இன்னைக்கு எழுதி வச்சது என்னைக்காவது ஒரு நாள் நீங்க பார்க்கும்போது, சார் அந்த அம்மா சொன்னாங்கல்ல, நம்ம இதுக்கு போயிட்டு வந்தா என்ன அப்படிங்கக்கூடிய யோகத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். புரியுதுங்களா? சரி, யாருக்கெல்லாம் இதுல ஒரு டவுட் இருக்கோ நீங்க போடுங்க. அதை நீங்க வந்து நான் உங்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்றேன். இந்த கோயிலுக்கு போகும்போது திருவாதிரை கோயிலுக்கு ஏதாவது ஒண்ணு, எந்தெந்த கோயிலுக்கு நான் பர்டிகுலரா ஒரு கோயிலுக்கு சொல்லியிருப்பேன், ஆஹ் விபூதி வாங்கி கொடுக்க சொல்லியிருப்பேன். துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போகும்போது குங்குமம் கண்டிப்பா எதா சும்மா வெறும் கை வீசிட்டு போகக்கூடாது. அப்ப திருவாதிரை என்றால் ராகு, மஞ்சள் வாங்கி கொண்டு போக வேண்டும். மஞ்சள், இந்த மஞ்சள் வாங்கிட்டு போங்க. மஞ்சள் குங்குமத்தோட தீர்க்காயுசா இருக்கக்கூடிய அமைப்பை நம்மளுக்கு உண்டு பண்ணும். அது நடராஜர் கோயிலுக்கு மாலை வாங்கிட்டு போங்க. சூப்பரான விஷயம், உங்க வீட்டுல சந்தோஷம் நிகழும். சரிங்களா?
இப்ப திருவாதிரை முடிஞ்சிருச்சு.
ஆமா.